வணக்கம் வெல்கம் டு ஃபுட்ஸ் ஆஃப் இந்தியா நம்ம உடலுக்கு வந்து தேவையான அளவு தெம்பை தரக்கூடிய நெஞ்சளும்ல நம்ம இன்றைக்கி தொண்டைக்கு இதமாக சூப் எப்படி செய்யலான்னு தாங்க பார்க்க போகிறோம் அதுக்காக நான் வந்து கால் கிலோ நெஞ்சல் வந்து கழுவி எடுத்து வச்சுருக்கேன் சூப் செய்கிறதுக்கு வந்து முதல்ல நம்ம ஃப்ரெஷ்ஷாக தான் அரைச்சி எடுத்து வச்சுக்கணும் அதுக்காக மிக்ஸி ஜாரில் வந்து ஒரு டீஸ்பூன் சோம்பு ஒரு டீஸ்பூன் ஜீரகம் ஒரு டீஸ்பூன் மிளகு நாலு சின்ன வெங்காயம் கொஞ்சமாக கருவேப்பில் அப்புறம் அரைக்கிற கொஞ்சமாக தண்ணியெல்லாம் ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சாச்சு இப்போ ப்ரெஷர் குக்கரில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க எண்ணெய் நல்ல சூடான உடனே ஒரு பிரியாணி இலை அரை டீஸ்பூன் சோம்பு சிறு துண்டு பட்டை ஒரு ஏலக்காய் ரெண்டு கிராம்பு எல்லாம் போட்டுக்குங்க கிராம்பு வந்து நம்ம உடனே எண்ணெயில் போட்டோம்னா வெடிக்க ஆரம்பிச்சிடும் அதனால் கிராம்பை வேணால் கொஞ்சமாக தட்டிட்டு போட்டுக்குங்க இப்போ சோம்பு வந்து நல்லா பொறிஞ்ச உடனே பத்து சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி நீல வாக்கில் நறுக்கி சேர்த்துக்குங்க இப்போ எண்ணெயில் வந்து வெங்காயத்தை நல்லா வதக்கிக்குங்க வெங்காயம் இந்த மாதிரி நல்லா வதங்கினோடனே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அதையும் எண்ணெயில் நல்லா வதக்கிடுங்க இப்போ இது கூட ரெண்டு பச்சை மிளகா கொஞ்சமாக கருவேப்பிலாம் சேர்த்து வதக்குனேக்கப்புறம் ஒரு தக்காளியை வந்து நறுக்கி இது கூட சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கிங்க இப்போ இந்த டைம் வந்து அரைச்சி வச்சுருக்க மசாலாவையும் சேர்த்து ஒரு நிமிஷம் எண்ணெயில் நல்லா வதக்கினதுக்கப்புறம் கழுவி வச்சுருக்க அந்த நெஞ்செலும்பு அப்புறம் ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன் கரம் மசாலா சூப்புக்கு வந்து தேவையான அளவுக்கு உப்பு அப்புறம் கொஞ்சமாக தழை எல்லாம் சேர்த்து திரும்பியும் நல்லா கலந்து விட்ருங்க இப்போ ஏழு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்குங்க இப்போ குக்கர் மூடி போட்டு வெயிட் போட்டு குறஞ்சது ஏழு விசில் வர வரைக்கும் நல்லா வேக வச்சுக்குங்க அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வேக வச்சுக்குங்க அப்போ தான் எலும்பு வந்து நல்லா வெந்து கடிச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும் இப்போ ஸ்டீம்லாம் நல்லா அடங்கினதுக்கப்புறம் மூடியை திறந்து நல்லா கலந்து விட்ருங்க இந்த டைமே நீங்கள் வந்து டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு தேவைப்பட்டால் கொஞ்சம் கல் உப்பு சேர்த்துக்குங்க அவ்வளோ ரொம்ப டேஸ்ட்டாகவும் அதே சமயம் ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்க நெஞ்செலும்பு சூப் வந்து சுட சுட ரெடியாக இருக்குங்க இப்போ இந்த சூப்லேருந்து கொஞ்சத்து வந்து பவுலில் மாற்றிக்கலாங்க இது கூட கொஞ்சமாக மிளகுத்தூள் அப்புறம் பொடியான கொத்தமல்லி கொத்தமல்லித்தல்லாம் சேர்த்து கொடுத்து பாருங்கள் அட்டாசமாகவும் இருக்கும் தொண்டைக்கு இதமாகவும் இருக்கும் நீங்களும் இதே மெத்தடில் இல்லை ஃப்ரெஷ்ஷான மசாலாலாம் சேர்த்து நெஞ்சிலும சூப் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க மறக்காம நம்மளோட ஃபுட்ஸ் ஆஃப் இந்தியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்